அப்புறம் என்னப்பா, இனிமே உன் காட்டுல பண மழை தான். யோ ஏயா சம்பந்தம், இனிமே காலு உனக்கு தரையில நிக்காது. ஏன் தரையில நிக்காம என்ன வானத்துல நிக்கும்? ஏயா நீ வேற, அவங்களும் நல்லா இருந்தா அது போதும், நமக்கு குடுக்குறாங்களோ குடுக்கலையோ.
இருந்தாலையா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க, பணக்காரங்கன்னு சொல்லிட்டு நீயும் ரொம்ப கூனி குறுகியெல்லாம் போய் நின்றாத, சரியா?
என்ன அப்படி பேசுற?
இப்படிதான் என் சொந்தக்காரன், நம்மெல்லாம் ஏழைப்பட்ட குடும்பம், நம்ம குடும்பத்து சொந்த பந்தத்துல எல்லாம் வா பொண்ணுக்கு கட்டி கொடுக்க கூடாதான், பணக்கார சம்பந்தம் தான் போனான். பணக்கார வீட்டில் போயிட்டு இப்போ கையை கட்டிக்கிட்டு கூனி குறுகி போய் நிற்கிறான். நம்மக்கிட்ட எல்லாம் பெருமை பீத்துவான், நான் என் புள்ளைய அப்படி கட்டி கொடுத்துருக்கேன் இப்படி கட்டி கொடுத்துருக்கேன். இவன் அங்கே கிழிஞ்ச லங்கோடு லுங்கி மாதிரி திரியறது நமக்கு தானே தெரியும்.
அட ஏயா நீ வேற,
வெளி மப்புக்கு பணக்கார சம்பந்தம்லாம் நல்லா இருக்கியா? நம்ம நிலைமை என்ன இப்ப நீ பாரு, இப்ப சந்தோஷமா இருக்கிறோம் நம்ம வாழ்க்கையில, காசு பணம் எதுவுமே இல்லை, நிம்மதியா குடிக்கிறோம், நல்லா தூங்குறோம், மூக்கப்பட்ட திங்கிறோம், அப்படி இருக்கிறோம். இதுவே வந்து நம்ம பணக்கார வீட்டுல போய் இப்படி இருக்க முடியுமா? அவங்களுக்கு நடுங்கிட்டுல உட்காரணும்.
நீ வேறயா. நாங்க பொண்ணு பார்க்க போகும்போது எல்லாரும் அப்படி தாங்கினாங்க தெரியுமா?
எல்லாம் தாங்க தான் செய்வாங்க, அதுக்கப்புறம் தான் தூக்கி போட்டு மிதிப்பாங்க.
ஏயா இங்க பாரு, சரி இல்ல மாடசாமி, அவ்வளவுதான், இதுக்கு மேல அந்த பேச்சு வேணாம் விடு.
என்ன ஏன் பண்ண தப்பா சொல்லிட்டேன்?
உனக்கு வயித்தெரிச்சல்டா, வயித்தெரிச்சல். உன் பிள்ளைக்கு இப்படி கோடீஸ்வரன் சம்பந்தம் கிடைக்கலன்னு வயித்தெரிச்சல்.
ஆமா ஆமா, ராவா குடிச்சா வயிற்றுச்சல் வராம வேற கட்டுறாவி வரும். ஏ லூசு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஓ நல்லதுக்காக தான் சொல்றேன்.
இங்க பாரு மாடசாமி, இதுக்கு மேல பேசாத, விட்டுரு, அப்புறம் பிரச்சனை தான் சொல்லிட்டேன்.
என்னையா பண்ணுவ, என்ன பண்ணுவ? உண்மையை சொன்னா கசக்கத்தான் செய்யும்.
ஏ மாடசாமி, இதுக்கு மேல நீ பேசாத, மனுஷனா இருக்க மாட்டேன்.
என்னது இது ஆறுமுக அண்ணன் குரல் மாதிரி இருக்கு.
அப்படிதான் ஏன் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணுவ நீ? அந்த குடும்பத்துல கொத்தடிமை தான், கொத்தடிமை தான், கொத்தடிமை தான்.
யாரு அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
என்னையா பண்ணுவ, என்ன பண்ணுவ?
ஏய் தொலைச்சு போடுவேன்னு சொல்லிட்டேன்.
ஐயோ என்னது இது, பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ கடவுளே. அண்ணே அண்ணே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
மகா நீயே சொல்லுமா, என் பையனை கோடீஸ்வரர் வீட்டில் பொண்ணு கட்டி கொடுக்க போறேன். அவங்களே சந்தோஷப்பட்டு எங்களை நல்லா பேசுறாங்க வைக்கிறாங்க. இவன் என்னமா நான் கொத்தடிமையா இருப்பேன் அப்படி இப்படின்னு பேசுறாமா? எனக்கு கோவம் வருமா வராதா? வயித்தெரிச்சல் பிடிச்சவன், கெட்டெண்ணம் நல்லெண்ணமே கிடையாது உனக்கெல்லாம். கூட இருந்தவன் இப்படி ஆயிட்டானே, இனிமே மதிக்க மாட்டான்னு கெட்டெண்ணம் பிடிச்சவன்.
ஆமா ஆமா, கெட்டண்ண எனக்கு, போயா போயா அங்கிட்டு.
ஏ ஏ ஏ ஏ
ஏய் இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசணும்னு வை.
ஏய் என் கழுத்தையே புடிச்சிட்டியா? உன்னை சும்மா விட மாட்டேன்டா. ஏய் என்ன அடிக்க கை வாங்குறிய உன்னைய?
அண்ணே அண்ணே கம்மன் இருங்கண்ணே, அடிச்சுக்காதீங்கண்ணே. என்னண்ணே இது, ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்தா குடிக்கிறீங்க, ஒண்ணா சேர்ந்தா சுத்துறீங்க, இப்படி குடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஏய் என் மேலே கை வச்சுட்டடா சொட்ட பயல, உன்னைய இன்னைக்கு அடிக்கிற அடியில பாரு என்ன ஆக போற.
ஐயோ இது என்ன பெரும் கன்றாவியா இருக்குது. ஐயோ அண்ணே விடுங்கண்ணே, ஐயோ விடுங்கண்ணே, ஐயோ ஆண்டவனே.
விடுமா மகா, இன்னைக்கு இவனை முடிச்சு கட்டிட்டு நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல.
ஆமா ஆமா ஜெயிலுக்கு போவீங்க. ரெண்டு பேரும் என்ன பண்றதுனே தெரியலையே. நம்புறங்கண்ணே நம்புறங்கண்ணே.
ஏய் நீ வாடா, நீ வாடா, தைரியமான ஆள் அந்த வாடா, இங்க வாடா நீ.
ஏய் விடுமா மகா விடு, இன்னைக்கு அவனை.
சீ ரெண்டு பேரும் வாயை மூடுங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அடிக்கிறேன் இது பண்றேன் அதை பண்றேன்னு ரெண்டு பேரும் இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்க. அமுதா அக்காவுக்கு போன போட்டு சொல்லிடுவேன், சிம்ரன் அக்காவை வர சொல்லிடுவேன்.
எம்மாடி அமுதாக்கி அமுதாக்கு போன போட்டு சொல்லி போடாதம்மா, அப்புறம் அவ்வளவுதான் என்னை கொண்டே விடுவா. எம்மாடி தங்கச்சி, இன்ன வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தது சும்மா விளையாட்டுக்கு. நீ கொஞ்சம் சீரியஸா எடுத்து சிம்ரனுக்கு இது போட்டு விட்டுறாதம்மா. வேலை செய்யறதுக்கு மீன் பிடிக்க அங்க போய் இருக்க சொன்னா நான் இங்க வந்து வேலை பார்த்ததுக்கு அவனை தூக்கி கட்டிடுவாம்மா. சொல்லிவிடாதம்மா, சொல்லிவிடாத.
ரெண்டு பேரும் ஒழுங்கு மரியாதையா இங்கிட்டு ஒருத்தன் அங்கிட்டு ஒருத்தன் போறீங்க. அதை விட்டுவிட்டு எங்கிட்டாவது நின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சது ஒரு போனு தான், ரெண்டு பேர் வந்துருவாங்க விளக்கமாத்தோட, அப்புறம் வெறி எடுத்துட்டு தான் போவாங்க.
ஐயோ தேவி, எம்மா மகமாயி, அந்த மாதிரி வேலை எதுவும் பார்த்து விட்டுறாதம்மா, நான் போயிடுறேன்.
அடிச்சி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து குடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஆளுக்கு ஆளுக்கு அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க. சி அதுக்கான இந்த கன்றாவி. மத்த நேரம்லாம் பாரு, வேலை முடிஞ்சதுன்னா நேரங்காலமா வீட்டுக்கு வந்துருவாரு. நம்ம ஒரு அவசரத்துக்கு வாங்கன்னு சொன்னாதான் இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
ஏம்மா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், கணக்கு வழக்கு பாத்துக்கிட்டு இருக்க நேரத்துல போனை போட்டுக்கிட்டு வாங்க வாங்கன்றீங்க, என்னம்மா என்ன பிரச்சனை?
ஆமா ஆமா, எதுவும் பிரச்சனைனா தான் ஃபோன் பண்ணுவாங்களா, வேற எதுக்கும் கூப்பிட மாட்டாங்களா?
போன்லயே சொல்லுமா என்ன என்னன்னு கேட்டா வாயே திறக்க மாட்டேன்ட்டு, இங்க வாங்க இங்க வாங்கன்னு. என்னம்மா என்ன? ஒரு மனுஷன் பொழப்புக்குன்னு போயிருக்கும் போது இப்படி போனை போட்டு நொய்ய நொய்ய நொய்யன்ட்டு இருந்தா நான் என்னத்த பண்றதுன்னு எனக்கு தெரியல. நீ பாட்டுக்கு கதவை பூட்டிவிட்டு வெளியே உக்காந்துருக்க, என்ன ஆச்சு?
சரி பேசுனது போதும், கிளம்புங்க சம்மந்தி வீட்டுக்கு போவோம்.
சம்மந்தி வீட்டுக்கு போவோமா? என்ன ஆச்சு?
என்னாச்சு நொன்னாச்சுன்ட்டு டைம் ஆச்சு, முதல்ல வாங்க போவோம்.
இவன் என்ன ஏதுன்னு சொல்லுமா, பட படன்னு வருது. சம்மந்திக்கு எதுவும் உடம்பு முடியலையே என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, வாங்குங்க முதல்ல.
ஐயோ வயசான காலத்துல இவளுக்கு மண்டை கிண்ட கழண்டு போச்சா என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரியலையே. ஒருத்தனை வேலை செய்யவும் விடாம வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு இப்ப சம்மந்தி வீட்டுக்கு வான்றா. இது அங்கேயே போன் பிடிச்சி சொல்லிருந்து நான் சம்மந்தி வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு ஒரு எட்டு பார்த்துட்டே வந்திருப்பேனே. ஷோ ஆண்டவனே, இவளை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியல. இப்ப இங்க இருந்து மறுபடியும் பஸ் பிடிச்சி நான் அங்க இருக்கவனா போய் வா வான்னு சொல்லி அங்கிருந்து பஸ் பிடிச்சி இங்க வந்து இப்ப இங்க இருந்து பஸ்ஸை பிடிச்சி அங்க போய், அப்பா இந்த கிழவி என்ன பண்றதுன்னே தெரியலையே.
டவுனுக்கு போகணும்.
நம்ம மாம்ஸுக்கு நம்மளோட நம்பர் தெரியாது. ஸோ இதுலேருந்து ஃபோன் பண்ணி வேற ஏதோ பொண்ணு பேசுகிற மாதிரி பேச வேண்டிதான். அதுக்கப்புறம் அவரோட ரியாக்ஷன் என்னன்னு பார்ப்போம். பாவம் பயப்புல இன்னைக்கு என்ன ஆக போதோ.
இந்த எடிட்டிங் ஓகே.
அடுத்து நெக்ஸ்ட் இமேஜுக்கு மட்டும் ரெடி பண்ணோம்னா போதும். என்னடா ஃபோனு, ஓனர் என்ன தான் ஃபோன் பண்ணுறாரோ? இருக்கும் இருக்கும். ம் இது அந்த ராங் நம்பர் ஆச்சே. சும்மா சும்மா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எதுவுமே பேசாமல் இருப்பாங்களே, அந்த நம்பர் ஆச்சே. இந்த நம்பர்லேருந்து எதுக்கு இப்போ நமக்கு கால் வருது? ம் சரி, அப்போலேருந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்காங்க இத்தனை நாள் கழிச்சு. சரி, எடுத்து பேசுவோம். ஹலோ
பாத்தியா, ஒரே ரிங்கில் எடுக்கிறத. ம் பேசுவோம். ஹலோ
ஹலோ, சொல்லுங்கள், என்ன விஷயம்?
ஹலோ, எதுவும் விஷயம் இருந்தா தான் நீங்க பேசுவீங்களா? விஷயம்லாம் எதுவும் இல்லைன்னா பேச மாட்டீங்களா?
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, என்னங்க, என்ன வேணும் உங்களுக்கு?
வேற என்ன வேணும்? நீங்க தான் வேணும்.
என்னது, நான் வேணுமா? ஏங்க என்னங்க, என்ன ஃபோன் பண்ணிட்டு என்ன லந்து பண்ணிட்டு இருக்கீங்களா என்னைய?
ஐயோ, நீங்க கோவத்துல கூட ரொம்ப அழகா இருக்கீங்க.
பாருங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட மறுபடியும் ஃபோன் பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க. இதுக்கு முன்னாடி இப்படி தான் ராங் கால் பண்ணிகிட்டே இருந்தீங்க. ஃபோன் பண்ணும்போதெல்லாம் எடுத்து பேசுறதில்ல. சரி, இன்னைக்கு யார் என்னன்னு தெரியல அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அட்டன் பண்ணேன். நீங்கள் அட்டன் பண்ணால் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா? சொல்லவே இல்லை.
சொல்லியிருந்தா என்ன மொய்யை வந்து வச்சிருக்க போறீங்க?
மொய் என்ன, என்னையே கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன்ல.
பாருங்க, நீங்கள் வேற யாரோ நினச்சிட்டு என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க. ராங் நம்பர், சரிங்களா? வைங்க.
ராங் நம்பர்லாம் கிடையாது, கரெக்டான நம்பருக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்கேன்.
அப்பா, ஏங்க இப்போ உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? எதுக்குங்க இப்படி ஃபோனை பண்ணிட்டு என்னை பாடா படுத்தி எடுக்கிறீங்க? நான் ஒன்றும் வெட்டியாக ஒன்றும் இல்லை, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்குது. உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க.
வேலையே உங்களை பார்க்கறது தான்.
ஷப்பா, சரியான பைத்தியம் போல இருக்கே. ஏம்மா, உனக்கு புரியுதா புரியலையாம்மா? நான் மேரேஜ் ஆனவம்மா. மேரேஜ் ஆகாதவங்க எத்தனையோ பேர் நம்ம நாட்டில் இருக்காங்க. அவங்க யாருக்காவது நீங்கள் ஃபோன் பண்ணி கடலை போடுங்க, சரிங்களா? உங்களுக்கு டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், ஃபோனை வைங்க.
டைம் எல்லாம் சரியாக தான் இருக்கு. எப்பதான் உங்களை பார்க்கணும் போல இருக்கு.
அம்மா, நீ என்ன பைத்தியமா? சொல்கிறது உனக்கு புரியல? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா, ஃபோனை வச்சு தொலைமா.
ஐயோ, உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே.
பேசிக்கிட்டே இருக்கணுமா? அப்படியா? இந்த ஒரு நிமிஷம் இரு, என் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணி தரேன், அவகிட்ட வேணா பேசு, அவள் நல்லா பேசுவா.
அச்சச்சோ, நான் அவகிட்ட எல்லாம் பேச முடியாது, உங்ககிட்ட தான் பேசணும். பேசுங்க.
இது என்ன பைத்தியமாக இருக்கும் போல இருக்கு, என்ன சொல்லி தொலைகிறது? இங்கே பாருங்க, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை கிடையாது. மரியாதைமா இல்லாமல் பேசி போடுவேன்னு சொல்லிட்டேன். ஏதோ மரியாதையாக பேசிகிட்டு இருக்க வரைக்கும் உங்களுக்கு நல்லது. ஃபோனை வச்சிருங்க, இல்லைன்னா அவ்வளோதான்.
அதெல்லாம் வைக்க முடியாது. பேசுங்க, உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. உங்க குரலை கேட்கும்போது அப்படியே தேன் வந்து பாயுது என் காதுக்குள்ள.
பார்த்து தேன் பூச்சி எதுவும் கூடு கட்டிட போகுது, வச்சு தொலை. சி, யார் என்னன்னே தெரியல, எப்படி ஃபோன் பண்ணி எப்படி பேசுதுங்க பாரு. சி, ஐயோ கடவுளே, எப்படியோ வீட்டில் எதுவும் இருக்கும்போது இந்த மாதிரி ஃபோனு கீனு வந்து இருந்துச்சு. செல்வி கீது பார்த்துருந்தா என்ன நினைப்பா என்னைய பற்றி?
பரவாயில்ல, நல்ல பையன்தான். வேற யாராவது வலிஞ்சிட்டு ஃபோன் பண்ணா கூட கட் பண்ணிட்டாரே. சரி, மறுபடியும் கூப்பிடுவோம்.
ம் மறுபடியும் அந்த பிள்ளை தான் ஃபோன் பண்ணுது. இவளுக்கு என்னதான் பண்ணி தொலைகிறதுன்னு தெரியலையே. ஏமா உனக்கெல்லாம் அறிவுன்றதே இல்லையா? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், சும்மா ஃபோன் அடிச்சுட்டு நொய்யு நொய்யின்னு இருக்க. ஆ, நீ எல்லாம் அண்ணன் தம்பியோட பிறக்கவே இல்லையா? ஆ? அண்ணன் தம்பியோட பிறக்கலையான்னு கேட்குறேன்.
இல்லையே.
கேப்பாரு, இதுக்கு வேற ஆளை பார்த்துக்க. என்கிட்ட இதுக்கு மேலே ம பேசணும்னு வச்சுக்கோ, உனக்கெல்லாம் மரியாதை இல்லாமல் பேசி போடுவேன்னு சொல்லிட்டேன்.
ஐயோ, நீங்க கோவப்பட்டு பேசினா கூட எனக்கு உங்க மேல கோவமே வரலையே.
கோவம் வரலையா? ஏமா நீ மட்டும் இப்போ என் கையில் கிடச்சன்னு வச்சுக்க, கண்ணு கண்ணமா அப்பி போடுவேன்னு சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதை போன வச்சு தொலை, இல்லைன்னு வச்சுக்க நம்பர் இருக்கு, அப்படியே உன் வீட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சி வந்து
என்ன பொண்ணு கேட்க போறீங்களா?
ஆ போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை அப்படியே தூக்கிட்டு போக சொல்லிடுவேன். கட் பண்ணிட்டியா? இதுக்கப்புறம் இரு, நீ ஃபோன் பண்ணு, அதுக்கப்புறம் இருக்குடி உனக்கு.
ஐயோ, சும்மா விளையாட்டுக்கு ஏதோ ஃபோன் பண்ணா இவர் போலீஸை கீழிசுன்றாரு. ஐயோ, பயமாயி போச்சு கொஞ்ச நேரத்துல. இப்போதைக்கு போனே பண்ண வேணாம் சாமி. இம்மா இந்தா, இந்த தட்டை எடுத்துட்டு போ. அநியாயம் பண்றடி, சாப்பிட்ட தட்டை கூட நான் எடுத்து ஊத்தணும். நீ வீட்டுக்கு வர மாப்பிள்ளையும் உனக்கு புழுக்க வேலை தான் பார்க்கணும் போல இருக்கே.
என் புள்ள அப்படிதான் சொகுசா இருப்பா, அதுக்கு ஏத்தாப்புல இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காகத்தான் வீட்டோட மாப்பிள்ளைய கூட்டிட்டு வரேன். போ எடுத்துக்கிட்டு.
நல்ல அப்பா, நல்ல புள்ள.
என்னம்மா அக்கா மாப்பிள்ளையோட நம்பர் கொடுத்தாராங்களாமே, ஃபோன் பண்ணி பேசுனியா? மாப்பிள்ளை என்ன சொன்னாரு?
அட நீங்க வேறப்பா, அவருக்கு போன் பண்ணி போன் பண்ணி எனக்கு சலிச்சே போச்சு. எத்தனை தடவை போன் அடிக்கிறது? நானும் அஞ்சாறு வாட்டி போன் பண்ணிட்டேன். கட் பண்ணி கட் பண்ணி விடுறாரு, போனே எடுக்க மாட்டேங்கிறாரு.
டீச்சர் இல்லைம்மா, ஸ்கூலில் வேலை எதுவும் செஞ்சுக்கிட்டு இருப்பாரு, அதனால இது எதுவும் ஃபோன் பண்ணாமல் இருப்பாரு. மறுபடியும் ஃபோன் பண்ணி பேசு, அப்பதானே உங்களுக்குள்ள ஒரு புரிதல் வரும்.
அட போங்கப்பா. ம் ம் எத்தனை வாட்டி தான் நானே கூப்பிடுறது? அவராக கூப்பிட்டு பேசினாதான் எனக்கு இனிமே பேச முடியும்.
அம்மா வீட்டோட மாப்பிள்ளையா குடும்பத்தெல்லாம் விட்டுப்புட்டு நம்ம குடும்பத்துக்காக நமக்காக வராருமா அப்படின்னும் போது நம்ம அப்படி இப்படின்னு விட்டு கொடுத்து போகணும்.
ம் சரி பார்ப்போம்.
பாப்போன்னு இல்லாம ஃபோன் பண்ணி பேசு, சரியா?
ம் சரிப்பா, இந்த தடவை ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஃபோனை எடுக்கலையா அதுக்கப்புறம் கூப்பிடுறாவே இல்லை.
இந்நேரத்துக்கு இந்த புள்ள வீட்டில் இருந்துச்சுன்னா தண்ணி எடுத்து ஊத்திரும், பாத்திரம் மண்ணம் கழுவிரும். வர்றதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருவா. வந்தோடனே சாப்பாடை சூடு பண்ணா போதும். புள்ள வீட்டில் இல்லைன்னொன்னே என்னமோ மாதிரி கிடக்குது.
அங்கதான் நிக்கிறியா? இருவா.
அடச்சி, நீங்களா? சி, கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன் போங்க. இப்படி வந்து பேய் மாதிரி நின்று பயமுறுத்துவீங்க.
நீ ஏன் ஒரு பேயி பேய் நினைச்சு ஒரு பேயே பயப்படுதா?
ஏ,
இல்ல இல்ல சும்மா சும்மா இல்ல, பிள்ளையும் வீட்டுல இல்ல, அதான் சரி சும்மா உன்னை அப்படியே பயமுறுத்தோன்னு பார்த்தேன். நீ என்ன அடிப்பண்ணு நான் என்ன கனவா கண்டேன்?
ஆமா, புள்ள இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி குதிச்சானே. இப்பதான் உங்களுக்கு சின்ன வயசு, சின்ன பப்பா, இப்பதான் கொஞ்சிக்கிட்டு திரியுறீங்களோ?
ஏடி அப்படி என்னடி வயசாகி போச்சு? அப்படி என்ன வயசாகி போச்சு எனக்கு?
ஆமா ஆமா, இப்பதானே உங்களுக்கு இருபது வயசு, இருபது ஊஞ்சல் ஆடுது நினப்பு மனசுல.
ஏய் இப்ப கூட வெளியே போனேன்னு வச்சுக்க, என்னை யாராவது எவனாவது பார்த்து முப்பத்தி அஞ்சு வயசு முப்பத்தி ஆறு வயசுன்னு சொல்லுவானுங்களா? இன்னும் சின்ன பையமா எப்படி கச்சுன்னு இருக்கேன் பார்த்தல. இதுவே நீ வெளியே போனேன்னு வச்சுக்க, உனக்கு என்னைய பார்த்தா புருஷன் சொல்ல மாட்டேங்க, உன்னோட பையனா அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா ஆமா,
பாரு கோவத்துக்கிட்டே தான் திரியிறா, கொஞ்சமா சிரிச்சு பேசுறாளான்னு பாத்தியா? ஓய்
கம்முன்னு போங்கங்க, வேலை இருக்குது.
இந்த வேலையை முடிச்சுட்டு அந்த வேலைக்கு போ.
ஒத்த வாங்க போறீங்க, கம்முன்னு போங்க.
ஏன் மல்லிகா, ஒரு காலத்துல எவ்வளோ அன்பா இருந்தோம். ஆ இப்ப பாரு, நமக்கு ஒரு நிமிஷம் கூட உட்காந்து நின்று பேசுறதுக்கு நேரம் இல்லாம வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கோம்ல.
என்ன பண்றது, நாலு பேர் மதியம் நம்மளும் வாழணும்ல நல்லா.
ஏ மல்லிகா, சும்மா நாலு பேர் நாலு பேருன்னு இருக்காத. நம்ம பிள்ளைக்கு ஒரு தம்பியோ ஒரு பாப்பாவோ ரெடி பண்ணுவோமா?
இருக்கிற ஒன்னுக்கே வாங்கி போட முடியாம இருக்கு, இதுல இன்னொன்னு வேறயா? கம்முன்னு போங்க அங்கிட்டு.
ஏன்டி இப்படி கோவப்படுறவ?
இன்னும் எப்படி கோவப்படாம இருப்பாங்க? சும்மா கடுப்பேத்திக்கிட்டு கம்முன்னு போங்க அங்கிட்டு.
ஓய்
கம்முன்னு போங்கன்னு சொன்னேன்,
ஏய் என்னடி, காலையில வேலைக்கு போனா ஒன்றரை ஷிஃப்ட்டு ரெண்டு ஷிஃப்ட்டுன்னு முடிச்சுட்டு வர்றதுக்கே லேட் ஆயிடுது. இதுல புள்ள வேற வீட்டில் இருக்கனால உங்ககிட்ட சிரிச்சு கூட சந்தோஷமா பேச முடியல. இன்னைக்கு தான் புள்ள வீட்டில் இல்லை, இன்னைக்காவது ஜாலியா இருக்கலாம்னு பார்த்தா நீ இப்படித்தான் ஓவர் பிகவ் பண்ணிட்டு திரியிற.
போங்க அங்கிட்டு.
சும்மா கொஞ்ச நேரம் ஓவரா தாடி மிஞ்சுவ. உன்னையெல்லாம் என்னத்த சொல்றதுன்னு தெரியல.
புள்ள தலைக்கு மீறி வளர்ந்து போயிட்டு அப்பதான் நானே நாலு பேர் முன்னாடி அப்படி வாழணும் இப்படி வாழணும், இவ்வளோ சம்பாதிக்கணும் அவ்வளோ சம்பாதிக்கணும்னு இருக்கேன். இப்போதான் சும்மா பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு.
காசு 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 காசு, எப்ப பார்த்தாலும் பணம் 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 பேயா அலைஞ்சு தொலை. சி, மனுஷனுக்கு ஒரு நிமிஷம் சந்தோஷம் இருக்குதா? ஒரு வெங்காயமும் கிடையாது. காசை கொண்டு வந்து கொடுத்தா மட்டும்தான் ஈனு இழுச்சுக்கிட்டு பல்ல காட்டுவா. மத்த நேரம் பாரு எரிஞ்சு எரிஞ்சுதான் விழுவா. இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவகிட்ட பேச வந்த பாரு, என் புத்தியை நானும் அப்படி செவுத்துல முட்டிக்கணும்.
ஆமா, தலைக்கு மீறி புள்ள வளர்ந்துட்டா இப்பதான் கொஞ்சிக்கிட்டு திரியிறாரு. கொஞ்சம் வேண்டிய வயசுல தான் முறுக்கிக்கிட்டு திரிஞ்சிட்டு இப்போ வந்தா நாங்கள் அப்படியே பேசி சிரிக்கணுமா? நானே இப்படி வாழணும் அப்படி வாழணும், என் மாமியார் முகரக்கட்டையெல்லாம் கரிய பூசணும், என் நாத்தனார் கறி முன்னாடியெல்லாம் வாழ்ந்து கட்டணும் நான் இருந்தா இப்பதான் மூஞ்சி முகரையும் என்ன இது புள்ள வளர்த்து வச்சிருக்கான்னு தெரியல என் மாமியார் கிளவி.
அடடே வாசக்குட்டி அடி தங்கம்.
ஆ ஆமாங்க
பாவம் எல்லா வேலையும் ஒத்தாளா கடந்துக்கிட்டு அதுவே தான் செய்யும். பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்ட, வாச கூட்டன்னு. பாவம் வயசாகி போச்சுல்ல, முன்ன மாதிரி யாருக்கும் முடிய மாட்டேங்குது. இல்லைன்னா ஆளுக்கு முன்னாடி காலையில எந்திரிச்சு வாசம் மூழ்கி கோலத்தை போட்டு நான் எந்திரிச்சு வரதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் பார்த்துருவாங்க. எங்க உங்க அம்மா இங்க காணோம்?
அம்மா வெளியே போயிருக்காங்க.
வெளியே போயிட்டாங்களா? சரி சரி.
சாந்தி,
ஆ வாங்கக்கா, எங்க போனீங்க?
அதான் சுபிக்குட்டி வந்திருக்குல்ல, அதான் சம்மந்தி வீட்டுக்கு ஃபோன் போட்டு சொன்னேன், அவங்க வாரேனாங்க. அதான் சரி வந்தவங்களுக்கு காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடுக்கணும்ல, அதான் பால் வாங்கலான்னு போனேன். அந்த பையன் பால் இல்லைன்ட்டாரு. அதான் சரி இனி டவுனுக்கா போக முடியும், பிள்ளைய வேற ஒத்தையில விட்டுட்டு போக முடியல, அதான் வந்துட்டேன்.
ஓ சரிக்கா சரிக்கா. என் வீட்டில் கூட ஒரு பால் அப்படியே தான் இருக்கு பிரிக்காம, அதை வேணா நான் கொடுக்குறேன். அதை வேணா காய வச்சு காப்பி எதுவும் வச்சு கொடுங்க.
சரிம்மா, உனக்கு தேவையில்லை தானே?
ஆமா ஆமா, நான் என்னத்த குடிக்க போறேன்? என் பையன் தான் ஹார்லிக்ஸ் அது இதுன்னு வாங்கி கொடுத்து விட்டுருக்கான். ஆமா, ராத்திரி ஆனோடனே பால் காய வச்சு அதுல போட்டு குடி, உடம்புக்கு நல்லது அப்படின்னு. நம்ம எங்க அதெல்லாம் குடிக்கிறோம்? ஏதோ நம்ம அவன் சொல்லவும் அதை இதுன்னு குடிக்கலைன்னா அவன் வேற திட்டுவான். அதனாலதான் சரின்ட்டு குடிப்போன்னு வாங்கி வச்சேன். இன்னைக்கு உங்களுக்கு ஆள் வரும்போது அதை வச்சுக்கோங்க. என் வீட்டுல குடிகாரன் அவன் என்ன குடிச்சிட்டு வந்து படுத்து கிடப்பான். அவன் என்ன ஹார்லிக்ஸா குடிக்க போறான்?
சரி சரி,
பரவாயில்ல, உங்களுக்கு பேத்தி வரவும் ஒரு வேலை முடிஞ்சது பாருங்க. வாச கூட்ட வைக்கணும் எல்லா வேலையும் பாக்குறாளே.
ஆமாம்மா, அங்கே அவ எல்லா வேலையும் சொல்லி கொடுத்துட்டா. பாத்திரம் கழுவுறது என்ன, அடுப்படியில் போயிட்டு இந்த சாப்பாடு மட்டும் வைக்க தெரியாது, தக்காளி வணக்குவா, சட்னி அரைப்பா, இந்த வேலை மட்டும் செய்ய தெரியும்.
சரி சரி, அப்படிதான்க்கா இருக்கணும், அப்படிதான் இருக்கணும்.
எப்படியோம்மா அவளுக்கு தான் ஒரு வேலை வெட்டியும் நான் சொல்லி கொடுக்கல. ஆனால் பரவாயில்ல, அவ பிள்ளையா இருந்துட்டு அவ பிள்ளைக்கு எல்லா வேலையும் சொல்லி கொடுத்துட்டா.
ஆமாக்கா, அப்பதான் போற வீட்டுல கஷ்டப்படாம இருக்க முடியும். அதுவும் இல்லாம இப்பயே எல்லா வேலையும் கத்துக்கிட்டானா போற வீட்டுல நல்லா இருப்பா பாருங்க. இந்த ஆளு பூசணிக்காய் கொண்டு வந்ததுக்கா. நான் என்ன பூசணிக்காய் ஒரு ஆளு என்னத்தை போய் சாப்பிட்றேன், அந்த ஆளு வாயுன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டேது, அதான் கொண்டு வந்தேன். இந்தாங்க, பிள்ளைக்கு எதுவும் செஞ்சு கொடுங்க.
என்னத்தை செய்ய போறேன், கறிதான் எது எடுப்போன்னு பார்த்தேன்.
அடியெல்லாம் இல்லக்கா, நல்லா இருக்கு. இனிப்பு கிழங்கு தான், ரொட்டி சுட்டு இதை வச்சா சூப்பரா இருக்கும். சாப்பிடுங்க இந்தாங்க.
ம் சரிம்மா, நாளைக்கு செஞ்சு கொடுத்து விட்றேன் உனக்கு.
ஆ சரிக்கா, சரி அப்ப வாரேன்க்கா.
ஆ சரிம்மா. என் தங்க பிள்ளை, எதுக்கும்மா நீ இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க? நீ உள்ள போய் டிவியை போட்டு பாரு, அம்மா எல்லா வேலையும் பார்த்துக்குவேன். இருக்கட்டும் அம்மாயி, அம்மா சொல்லி தான் அனுப்புனாங்க வேலை செஞ்சு கொடுக்கணும்னு. ஆமா ஆமா, அம்மாய்க்கு என்ன செய்ய முடியாம இருக்கு, அம்மாயி அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன். நீ உள்ள போமா, பனியில கடந்து அப்புறம் சளி இது பிடிச்சி உடம்பு சரியில்லாம போயிடும். இதை மட்டும் கூட்டி விட்டுட்டு போறேன். சரி கூட்டி விட்டு வா, நான் உள்ள போய் உனக்கு ஏதாவது ஏற்பாடு ரெடி பண்ணி தரேன். அங்க உங்க அப்பாயும் உங்க தாத்தாவும் வந்துகிட்டு இருக்காங்களாமா. அப்படியா, எங்க வந்திருக்காங்களா? பஸ் ஏறிட்டாங்களாமா, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவாங்க. சரியா, வா உள்ள வா. ஐயா ஜாலி. என்னக்கா உட்காந்தாச்சா?
ஆமாம்மா, இந்த மரத்தில் முருங்கைக்கீரை ஒடிச்சேன். அதான் சரி முருங்கைக்கீரையை உருவி வைப்பான், காலையில் பொரியல் பண்ணிக்குவோம் அப்படின்னு தான் உருவிட்டு இருக்கேன்.
சரிக்கா சரிக்கா.
எங்கே போயிட்டு வர?
அவருக்கு சாப்பாடு கொடுக்க மத்தியானம் போனேங்க, இப்பதான் வாரேன் பாருங்க.
சரி சரி, உன் பிள்ளைங்களும் வந்துருச்சுங்க போல இருக்கு, ஆடிட்டு கடந்துச்சுங்க கத்திக்கிட்டு.
கத்திக்கிட்டு இருந்தாங்களா? வீட்டுக்கு வந்தா ஒரு வேலை பார்ப்போம், அம்மா இல்லைன்னா யோசிக்காதுங்க. வாழு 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 வாழுன்னு கத்திக்கிட்டு குதிச்சுக்கிட்டு இதுங்களுக்கு சண்டையை ஓக்கிறதுக்குள்ள போதும் போது நான் இருந்துக்கா. எப்படா இதுங்க பள்ளிக்கூடம் போகுங்க நான் இருந்து இப்பெல்லாம்.
அதுங்க அப்படித்தான் இருக்குங்க.
பிள்ளைங்க வளர வளர சேட்டை குறையும்னு பேரு, இதுங்க ரெண்டுக்கும் வளர வளரத சேட்டை ஓவரு.
அந்த காலத்தில் அரவிந்த் பண்ணாத சேட்டையா?
அக்கா அரவிந்தெல்லாம் சேட்டை பண்ணவே மாட்டாங்க்கா, நல்ல பையன்க்கா.
ஆமாம் ஆமாம், நல்ல பையன் நீ தான் நினச்சிக்கணும். வாள் சரியான அருந்த வாள், ஒரு நிமிஷம் ஒரு இடத்துல இருக்க மாட்டான் சின்ன பிள்ளையிலலாம். நான் இங்கே சமயக்கட்டில் ஒரு வேலை பார்க்குறேன்னா கிட்டு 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 இங்கிட்டு ஓடி அங்கிட்டு ஓடி வெளியே ஓடிடுவான். இந்த இதெல்லாம் கேட்டெல்லாம் போட்டு அடித்து வச்சோம்னா கூட பையன் அதில் ஏறி குதிச்சு கீழே போயிடுவான். அப்படியெல்லாம் சேட்டை பண்ணுனா.
பிள்ளைங்க வீட்டில் இருந்தாலும் இதுதான், வீட்டில் இல்லைனாலும் கஷ்டமா இருக்கும்க்கா.
எனக்கே பாரு, இப்போ அரவிந்துக்கு கல்யாண வயசு ஆகிப்போச்சு. கல்யாணம் ஆக போகுதுன்னு நினைக்கும் போது எனக்கே இதாக இருக்குது. அவன் வளர்ந்ததும் தெரியல, இவ்வளோ தூரம் ஆளாக்குனதே புரியல. என்னமோ இப்போ பிறந்த மாதிரி இருக்குது.
ஆமாக்கா, கல்யாண பேச்சு எப்போ என்ன எது எதுவும் சொன்னாங்களா?
பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்க்கணும். எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியலை. எனக்கு வர ஒரு மலுப்பாக இருக்குது, என்னன்னே தெரியல.
ஏங்கா காலகாலத்தில் பொண்ணை பார்த்துட்டு வந்தாச்சு, சட்டை புட்டுன்னு பேசி ஒரு முடிவு பண்ண வேண்டியதானே?
பண்ணுவோமா பண்ணுவோம்மா, எங்கே போகிறாங்க? கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பையன் நம்ம மேலே இப்படி பாசமாக இருப்பானா இல்லையான்னு ஒரு பக்கம் கவலை வந்துருச்சு இப்பயே எனக்கு. அதுதான் இதை பற்றி எதுவுமே பேசாமல் இருக்கேன்.
அதெல்லாம் பயப்படாதீங்கக்கா, நம்ம பிள்ளைங்க என்னைக்கு நமக்கு இல்லைன்னு ஆயிடுமா?
இல்லைம்மா, என்னதான் இருந்தாலும் பொண்ணு மாப்பிள்ளையும் நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு மாதிரி பயமாகவே இருக்கே, அதான்.
அதுக்குன்னு காலம் முழுக்க கல்யாணம் ஆகாமையே இருக்க முடியுமாக்கா? இப்போ நான்லாம் பாருங்க, எங்கள் அம்மா அப்பா விட்டுட்டு இவ்வளோ தூரத்தில் வந்து இருக்கேன். நான் என் அண்ணனும் என்ன கல்யாணம் ஆகி முடிச்சோடனே தனி கொடுத்தனா அவனும் போயிட்டான். எல்லாம் காலம் முழுக்க என்ன நம்ம கூடயேவா இருக்க போகிறாங்க? விடுங்கக்கா, அவங்கவுங்க வாழ்க்கை அமைச்சு கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. தான் நேற்றுலாம் வேற அவரு வேற சொன்னார், பூமாரிக்கு மாப்பிள்ளை பக்கத்துக்கு நாலு இடத்துல சொல்லியிருக்கேன் அப்படின்னு. எனக்கு அது வரைக்கும் அவள் வளர்ந்ததே தெரியல. சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை நான் நினச்சேன், இப்போ அவளும் தலைக்கு மீறி வளர்ந்துட்டாளே, பொண்ணு மாப்பிள்ளை அமையுதுன்னு ஒரு சந்தோஷம், இன்னொரு பக்கம் புள்ள நம்ம வீட்டு போயிடுவாளே அப்படின்னு பக்கம் ஒரு பக்கம் கவலை. என்ன பண்ண போறேனே தெரியலக்கா, ஒரே சங்கட்டமாக இருக்குது எனக்கே. ஊருக்குள்ளே கட்டி கொடுத்தா கூட நினச்ச நேரம் பிள்ளைய ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாம். இதுவே வெளியூர்லலாம் கட்டி கொடுத்துட்டா என்ன பண்ணுவோமோன்னு நினச்சி ரெண்டு பேத்துக்குமே இப்பயே கவலை வந்துருச்சு. என்னத்த சொல்றது பாருங்க.
ஆனாலும் பரவாயில்ல மகா, உன் மாமனாரும் மாமியாரும் பெற்று போட்டு போயிட்டாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த பிள்ளைக்கு வா ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், கரை சேர்க்கணும்னு இவ்வளவும் பண்ணுற பாரு. இந்த குணத்துக்கே நீ நல்லா இருப்ப பாரு.
சரிக்கா, சரி வாரேன்.
ம் சரிம்மா. என் புருஷனை எதுவும் அங்கிட்ட எதுவும் பாத்தியா வர வழியில்?
ஏன்க்கா?
காலையில் போனாமா இரநூறுவா காசை வாங்கிட்டு இன்ன வரைக்கும் வீடு வரலை. ஆ இப்படியே தான் எங்கிட்ட போய் குடிச்சிக்கிட்டு கிடக்குறான்னு தெரியல. இந்த பையன் வந்து என்னை திட்டுவான், அவர் கையில் காசை கொடுக்காத கொடுக்காதன்னு. நான் தான் போனால் போது பாவமாக இருக்கேன்னு சொல்லி கொடுத்து போடுறது. இன்னைக்கு என்ன கூத்து பண்ண போகிறதோ அதான் கேட்டேன்.
சரிக்கா, பாவம் அக்கா கிட்ட அப்படி சண்டை போட்டாங்கன்னா சொல்ல வேண்டாம். ம் இல்லைக்கா, மணி ஆயிடுச்சு, நான் வாரேன், பிள்ளைங்க பசியோட இருக்குங்க.
என்னம்மா? ஆ சரி சரி. நம்மளாவது நம்ம பெத்த பையனுக்கு செய்கிறோம். இந்த புள்ள அவங்க அத்தை பெத்த பிள்ளைங்களுக்கும் செய்யுதுன்னா அது ஒரு பெரிய விஷயந்தான். எழுத்தா இது கையெழுத்தாடா? கோழிக்கு இருக்கிற மாதிரி இப்படி இருந்தால் எவன்டா மார்க் போடுவான்? எவன் மார்க் போடுவான்? நம்ம எழுதுறது முத்து முத்தா இருந்தாலே அதுக்கே மார்க் போடணும்னு தோணும். உன்னையெல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. ஆனா உன கண்ணில் ஒரு லிட்டர் தண்ணி வெளியே வந்துடும்.
எவரே பையனை மிரட்டி இருக்காத சொல்லிவிட்டேன்.
வேலை என்னமோ அதை மட்டும் பார்க்கணும்.
என்ன என்ன சொன்ன?
இவனை சொல்லிக்கிட்டு இருக்கேன் அத்தை. உன் வேலை என்னது என்னதுடா? உன்னை விட சின்ன பிள்ளைங்க கையெழுத்து கூட அழகா இருக்குடா. அதுங்க காலை கழுவி நீ குடிச்சா கூட உனக்கு அறிவு வராது. எல்லாம் வீட்டில் ஒன்று இருக்குதே அதை சொல்லணும். அதை தூக்கி போட்டு நாலு சாத்து சாத்துனா நீ ஆட்டோமேட்டிக்கா அடங்குவ.
என்ன?
சோ உங்களை இல்ல அத்தை.
அப்ப யாரு சொன்ன? வீட்ல ஒண்ணு இருக்குல்ல, அப்ப யாரு சொன்ன?
என்னை கட்டுன என் புருஷனை சொன்னேன். அவரை தூக்கி போட்டு அடி அடின்னு அடி வெளுத்தா ஆட்டோமேட்டிக்கா அடங்கிருவான்னு சொன்னேன்.
இவன் நம்மள சொல்றாளா இல்ல அவனை சொல்றானானே தெரிய மாட்டேங்குதே. மனுஷியா இவளாம் பெத்த பிள்ளைய போட்டு என்ன அடி அடிக்கிறா. அந்த காலத்துல நான்லாம் என் பையனை தங்கம் தங்கம் தங்கம்னு வளர்த்தேன். இன்னைக்கு அதனாலதான் என்னை தாங்கு தாங்குன்னு தாங்குறான். இப்படி போட்டு இவனை அடிச்சா வருங்காலத்துல பாரு, இவளெல்லாம் ஆசிரமத்துல தான் கூட்டிட்டு போய் விட போறான்.
நீ நல்லா படிச்சு நீ ஒரு நல்ல வேலைக்கு போனீன்னா உனக்கு தான் நல்லது. எங்களுக்கு நாளைக்கு என்ன அதை கொடு இதை கொடு நான் கேட்க போகிறோம்? ஆ, உன்னோட பசங்களை சேரணும்னா ஒழுங்கா படி, புரியுதா? மீட்டிங் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, மீட்டிங்குக்கு வருவேன். வரும்போது நீ ஏதாவது ஒழுங்கா பண்ணலை வைக்கலன்னு ஏதாவது சொன்னாங்கன்னு வையி, அங்கேயே வச்சு உரிப்பேன்.
ஏண்டி, அவன் என்ன வெங்காயமா பூண்டாடி உரிப்பேன் உரிப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசணும்னு வச்சுக்க, உன் வாயையும் உடைப்பேன்.
ஏய், யாரு சொன்ன? யாரு சொன்ன?
ஐயோ அத்தை, இவனை சொன்னேன் அத்தை.
அதானே பார்த்தேன். மாமியாருக்கு வாய உடம்பே என்னன்னு சொல்லியிருந்தா அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
யாரு அந்த மனுஷன் இருக்க தைரியத்துல தான் நீ இந்த வீட்டுல இருக்க. அந்த மனுஷன் மட்டும் வெளியே எங்கிட்டாவது போகட்டும், அன்னைக்கு இருக்குது உனக்கு பூசை.
ஏய், யாரு சொன்ன?
ஐயோ ராமா, இவனை சொன்னேன் அத்தை, உங்களை இல்ல.
உங்களை இல்ல உங்களை இல்லைன்னு நம்ம மான மரியாதைய வாங்கி போடுறாப்பா.
என்ன புரியுதா தடிமாடே?
நிறைய தடிமாடா.
டேய் புரியுதாடா?
புரியுதுமா.
இவன் ஒருத்தன் போதும் இந்த கிளவி இவனை வச்சு செஞ்சு போடுறாரு.
ஏய் ராசம்மா, என்னல என்ன ஆச்சுன்னு சொன்னாதானே எனக்கும் தெரியும்.
ஐயோ வேற ஒன்றும் இல்லை, நம்ம பேத்தியை சம்மந்தி கூட்டிட்டு வந்திருக்காங்களாம். அதான் பேத்தியை பார்த்துட்டு ஒரு வாரம் அங்கே இருந்துட்டு வருவோன்னு போவோம்.
அப்படியா? சொல்லவே இல்லை என்கிட்ட.
சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க?
புள்ளைக்கு ஏதாவது வாங்கிட்டு எதுவும் போயிருக்கலாமேம்மா.
அதெல்லாம் போற வழியில வாங்கிக்குவோம். எனக்கு பிள்ளைய பார்க்க போறோன்னு கையும் ஓடல காலும் ஓடல, போய் எப்படா பேத்தியை போய் தூக்கி கொஞ்சம் கொண்டு இருக்கு.
அது சரி, அவங்க அம்மாவுக்கு தெரியுமா அது?
அதெல்லாம் தெரியாது. சம்மந்தி கிட்ட நான் சொல்லி விட்டேன், பிள்ளைய பார்க்கணும், பிள்ளைகிட்ட ஒரு ரெண்டு நாள் இருக்கணும்னு. அப்புறம் அவங்க இருந்துட்டு நான் போய் பிள்ளைய கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க.
சரி சரி, கோகுலையும் சீதாவையும் கூட நம்ம தூக்கி வச்சு கொஞ்சுறோம் வைக்கிறோம், தினமும் போன் பேசுறோம். ஆனா சுபிக்குட்டி கூட பேசவும் முடியல, ஒன்றும் முடியல. எப்படியோ போய் ஒரு ரெண்டு மூணு நாள் பிள்ளையோட சந்தோஷமா இருந்துட்டு வருவோம்.
ம் ஆமாங்க.